வணக்கம் நேயர்களே, நம்மளோட இயல் கதைக்களம் சேனல்ல அறுபத்தி மூணு நாயன்மார்களை பத்தி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு எந்த நாயன்மாரை பத்தி பார்க்க போறோம்னா சிறுத்தொண்ட நாயனார். இவரை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். காவிரி பாயிர நாடு சோழ நாடு. அங்க செங்காட்டங்குடி அப்படின்ற ஊர்ல ஆமத்தியர் குலத்துல பரஞ்சோதியார் அப்படின்றவர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவரு படைப்பயிற்சியிலையும் வேதம் ஓதுறதுலயும் சிறந்தவர், நல்ல சிவபக்தர், சிவனடியார் தொண்டுல புகழ் பெற்று விளங்கினவர். மன்னன் கிட்ட சேனாதிபதியாக இருந்தாரு. அவரை மாதிரி ஒரு மாபெரும் சிவநேசரை வேலைக்கு வைக்க பயந்து மன்னன் அவருக்கு நிறைய பொருள் கொடுத்து சிவத்தொண்டுல ஈடுபடும்படி அவரை வீட்டுக்கு அனுப்பி வச்சாரு. அன்னையிலிருந்து அவரு கணபதி சத்திரத்துல வீற்றிருக்கிற சிவபெருமான வணங்கி திருத்தொண்டு செஞ்சுக்கிட்டு வந்தாரு. தம் மனைவியார் திருவெண்காட்டு நங்கையாரோடு இல்லறம் நடத்திட்டு வந்தாரு. அடியார்களுக்கு திருவமுது நாள்தோறும் படைத்தாரு. அவங்க உண்டு அந்த மிச்சத்தை தான் அவர் உண்டு அவங்க முன்னாடி சிறியவரா விளங்கினாரு. அதனால சிறுத்தொண்ட நாயனார் அப்படின்ற சிறப்பு பெயரும் பெற்றாரு. இறையருளால் சிறுத்தொண்டருக்கு ஒரு மகன் பிறந்தான். அவனுக்கு சீராள தேவன் அப்படின்னு பெயரிட்டு அவனை போற்றி வளர்த்தாங்க. அந்த நாள் அங்கு வந்த திருஞான சம்பந்தரை வரவேற்று வணங்கி உபசரித்து அனுப்பினாங்க. சம்பந்தர் பெருமான் தம்மோட திருப்பதிகத்துல சிறுத்தொண்டரை வாழ்த்தியிருக்காரு. சிவபெருமான் சிறுத்தொண்ட நாயனாரை சோதிக்க திருவுளம் கொண்டாரு. உடனே பெருமான் பைரவ வேடத்தோட நாயனாரோட வீட்டுக்கு வந்தாரு. சிறுத்தொண்டர் அடியார் யாரும் கிடைக்காமல் அப்போதுதான் சோர்வோடு வீட்டுக்கு வந்தாரு. சிவனடியார் வந்ததை பார்த்தாரு. உடனே மகிழ்ச்சி அடைஞ்சாரு. உடனே சென்று பைரவரை கண்டு வணங்கி திருவமுது செய்ய எழுந்தருளும்படி வேண்டினாரு. அதுக்கு பைரவர், நான் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை தான் சாப்பிடுவேன், அதுவும் பிள்ளைக்கறியே. அந்த பிள்ளையும் ஐந்து வயது நிரம்பி இருக்கணும், ஊனம் இல்லாமலும் ஒரு குடிக்கு ஒரே பிள்ளையாகவும் இருக்கணும். அந்த நல்ல சிறுவனை தாய் பிடிக்க தந்தை அறிதல் வேண்டும். அப்படி சமைத்த பிள்ளைக்கறியை தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னாரு. சிறு தொண்டரும் அதுக்கு சம்மதிச்சு மனைவியார்கிட்ட செய்தியை சொன்னாரு. ரெண்டு பேரும் கொஞ்சம் யோசிச்சாங்க. முடிவா தங்களோட புதல்வன் சீராள தேவனையே கறி சமைத்து பைரவருக்கு படைக்க மனம் கொண்டனர். உடனே நாயனார் பள்ளிக்கு போன மகனை அழைச்சிட்டு வந்தாரு. அவனை நீராட்டினாரு. ஒரு மறைவிடத்துல தாயார் பிடிக்க தந்தையார் அவர் தம் மகனை அறிந்தாரு. அப்பிள்ளைக்கறியை தலையை நீக்கி அம்மையார் சமைத்தாரு. சிறு தொண்டர் விரைந்து போய் பைரவரை அழைத்து வந்தாரு. அவர் திருவடிகளை கழுவினாரு. அந்நீரை தம் தலை மீதும் வீடெங்கும் தெளித்து தூய்மை செய்தாரு. பைரவரும் சாப்பிட உட்கார்ந்தாரு. நாம் சொன்னபடி பிள்ளையின் உறுப்புகள் அனைத்தையும் சமைத்தீர்களா அப்படின்னு கேட்டாரு. திருவெண்காட்டு நங்கையர் கறிக்கு ஆகாது என்று தலையை சமைக்கவில்லை அப்படின்னாங்க. அதுவும் எமக்கு ஆகும் அப்படின்னாரு பைரவர். கணவரும் மனைவியாரும் அதை கேட்டு திகைத்தாங்க. அப்ப பணிப்பெண் சந்தன நங்கையார் நான் அதை சமைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி தலைக்கறியை கொண்டு வந்து கொடுத்தாங்க. நாயனாரோட மனைவியார் அதை பைரவருக்கு பரிமாறினாங்க. உடனே பைரவர், நான் தனித்து சாப்பிட மாட்டேன், அடியார்களுடன் சேர்ந்து உண்போம், எனவே என்னோட சாப்பிட யாரேனும் அடியார்களை அழைச்சிட்டு வாருங்க அப்படின்னு நாயனார் சொன்னாரு. நாயனாரு வெளியே போனாரு. அடியார் யாரையும் காணாம திரும்பினாரு. பைரவர், நீரும் திருநீரு தரித்த அடியார் தானே, என் கூட உட்கார்ந்து சாப்பிடுங்க அப்படின்னாரு. பைரவரை மகிழ்விப்பதற்காக நாயனார் அவரோடு அமர்ந்து தம் பிள்ளைக்கறியை உண்ண முயற்சித்தாரு. அப்ப பைரவர், உம்மோட பிள்ளையையும் கூப்பிடும், சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னாரு. இப்ப என்ன செய்வாரு சிறு தொண்டர்? இருந்தாலும் அவரும் அவர் மனைவியாரும் வீட்டோட புறத்தே போய், மகனே ஓடிவா, சிவனடியார் அழைக்கிறார், அவரோடு அமர்ந்து உண்ணவா அப்படின்னு கூப்பிட்டாங்க. சீராள தேவனும் இறையருளால் உயிரோடு ஓடி வந்தான். உடனே அவங்க பிள்ளையை தழுவி உள்ள அழைச்சிட்டு வந்தாங்க. அங்க பைரவரை காணல, சமைத்த பிள்ளைக்கறியும் இல்ல. அது கண்டு அவர்கள் கலங்க சிவபெருமான் அவர்களுக்கு உமாதேவியரோடும் குமரக்கடவுளோடும் காட்சி கொடுத்தாரு. அவங்க நால்வரும் இறைவனை கண்டு மகிழ்ந்து வணங்கி எழுந்தாங்க. எம்பெருமான் அவங்கள திருக்கைலாயத்துக்கு அழைத்து போய் பேரின்ப வீடு கொடுத்து அருள் செஞ்சாரு.